ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. த்விதித நாகபந்தம் என்கின்ற மந்திரம். சேயா சேயா சேயாதே சேயாதே தே யா தே யா சேயா சே சே யா சே மாயா மாயா மாயாவா மாயாவா வாயா வாயா மாயாமா மாயாமா வாயா வாயா மாவாயா மாவாயா மாயா மாயா சே மாச்சே சே மாச்சே யோ யா யோ யா நே யாவோ நே யாவோ யாயே யாயே தே யானே தே யாழே தே யாழே. பாம்பன் சாமிய அருளிய அற்புதமான நாக அனுக்கிரக மந்திரம். இதை சொல்லும்பொழுது உங்களுக்கு ஒரு உற்சாகம் ஏற்படும். உங்களுடைய உடம்பில் இருந்த கெட்ட தேவது கெட்ட எண்ணங்கள், நெகட்டிவ் எண்ணங்கள் உங்கள் வீட்டிலே இல்லத்தில் இருந்தால் பறந்து ஓடிவிடும். அதனால் ஒரே காலத்தில் நாளை கிளம்புற எட்டு மணிக்கு பாம்பன் சுவாமிகள் சென்னையிலே கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. எட்டு மணிக்கு அங்கே கிளம்புற ஆறு மணிக்கெல்லாம் அன்னதானம் நமது கார்த்திகேயன் சார் மூலியமாக ஏற்பாடு செய்யப்பட்டுவிட்டது. அதை முடித்து கொண்டு சேத்பட்டில் அன்னதானம் நடைபெற இருக்கின்றது. அதிலும் கலந்து கொண்டு இங்கே க அரவூர் அதே நேரத்தில் பாம்பன் சாமியை இங்கே பிரதிஷ்டை செய்வதற்கு சூக்ஷ்மமாக ஸ்தூலமாக இங்கே எழுந்தருள இருக்க அருளை இருக்கின்றார். எல்லோரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். இந்த மந்திரத்தை இன்றும் நாளை என்றென்றும் ராகுகால நேரத்தில் நீங்கள் ஓது ஓதுவீர்களானால் நா என்கின்ற என் என்கின்ற பெயர்களை கொன்ற என் ஏ என்கின்ற நாகராஜன், நாகநாதன், நாகசுவாமி, நாகமணி, நாகலட்சுமி, இப்படி நாகாம்பாள், நாகமுத்து, நாகமணி, இப்படி இருக்கின்ற அத்தனை பேரும், நாகேந்திரன், இப்படி அத்தனை பேரும் கண்டிப்பாக வழிபடுவது அவர்களுக்கு நல்லதை மட்டும் தரும். எதிர்வரும் காலத்திலே பெரும் தொற்று வியாதிகள் வராமல் இருப்பதற்கு, வந்தால் அதிலிருந்து காவந்து பாதுகாப்பு கொடுப்பதற்கு உதவும் பாம்பன் சுவாமியுடைய சக்தி வாய்ந்த நாகபந்தன மந்திரம். இதை யாரும் இதுவரை கொடுத்ததும் கிடையாது, கொடுத்து கொடுத்து கொடுக்க போவதும் கிடையாது. நமது வாத்தியார் சொல்லியதை அன்று சொல்லியதை இன்று நமக்கு கிடைத்தது. இப்பொழுது ஒரு நிமிடம் தான் ஆகிறது. இப்பொழுது கிடைத்ததை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதிலே நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். ஏனென்றால் அடியார்கள்லாம் கண்டிப்பாக செய்வார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். எத்தனையோ பேர் உங்களுடைய தர்ம கொடை நன்கு நன்கொடைகளை எல்லாம் அளித்து சமர்ப்பித்து கொண்டே இருக்கின்றீர்கள்.
என்ன கோயிலானது மிக விரைவிலே கும்பாபிஷேகத்திற்கு அத்தனை உதவியும் செய்தவர்களுக்கெல்லாம் அந்த நாகநாதர் கண்டிப்பாக உங்களுக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுப்பார். இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் செய்வீர்களானால் அங்கே பிரதிஷ்டைக்கு நமக்கு எத்தனையோ லட்சம் மந்திரம் தேவைப்படுகின்றது. வேத விற்பனர்கள் சொல்வது ஒரு பக்கம் இருந்தாலும் அடியார்கள் சொல்கின்ற மந்திரத்திற்கு அற்புதமான நல் பலன்கள் உண்டு என்பது சத்தியமான ஒன்று. அதனால் நீங்கள் சொல்லி எல்லா விதமான பலன்களையும் பெற வேண்டும் என்று உங்களுக்கு உடனடியாக இதை எல்லோரும் பார்த்து எல்லோருக்கும் இதை பகிர்ந்து ஷேர் பண்ணி செய்வீர்களானால் உங்களுக்கு சகல சம்பத்தும் சகல சௌபாக்கியமும் ஏற்படும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.